அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். வரப்போற இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுக்கு வரப்போற எல்லா ஓட்டுகளுமே சீமானுக்கு தான் போக போகுது அப்படின்றத ஆதாரத்தோட தராசு ஷாம் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தராசு ஷாம், பத்திரிகையாளர் மணி இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் சீமானை எவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக தராசு ஷாம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சீமான் ஒரு சதவீத வாக்கு வங்கி வாங்கின ஒரு காரணத்தினால இந்த ஒரு அரசியல் கட்சி இருக்க வேண்டிய தேவையே கிடையாது அப்படின்னும், தமிழ்நாட்டில் இவங்களாம் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத போது எதனால இவங்க அதை நோக்கி ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்பவே கேவலமாக விமர்சனம் பண்ணது மட்டும் இல்லாமல் நாம் தமிழ் கட்சியெலாம் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் தராசு ஷாமுடைய விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தருணத்தில் இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நாம் தமிழ் கட்சியுடைய அரசியல் முழுக்க முழுக்க ரொம்பவே தீவிரமாக இருந்த ஒரு காரணத்தினாலையும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நாம் தமிழ் கட்சி தான் இருக்காங்க அப்படின்னு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சி மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் வந்த ஒரு காரணம் தான் நாம் தமிழ் கட்சியை யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க அனைவருக்குமே நாம் தமிழ் கட்சியை மதிக்கக்கூடிய ஒரு கட்டாயமே வந்துருந்துச்சு. குறிப்பாக தராசு ஷாமும் பத்திரிகையாளர் மணியும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று தேர்தலின் போது நாம் தமிழ் கட்சியை நாங்களே நிறைய இடங்களை விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க இப்போ வரைக்கும் தனித்து நின்று போட்டிடுறாங்க, மக்களுக்கான அரசியலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது இப்போத்துல இருந்து நாம் தமிழ் கட்சியை நம்மளால புறக்கணிக்கவே முடியாது அப்படின்றத இவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெளிப்படையாக ஒத்துட்டு இருக்காங்க. இப்படி நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமாக மாறல அப்படின்னாலும் இவங்க இந்த மாதிரியான பேசக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது நாம் தமிழ் கட்சிக்கும் நாம் தமிழ் கட்சியோடைய நிர்வாகிகளுக்கும் பெரிதளவில் ஆதாயம் சேர்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவான ஒரு நபர் பேசுறதை விட நாம் தமிழ் கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரி பேசும்போது தான் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்சி மேலே அதிக அளவில் நம்பிக்கையே வரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை தான் இவங்க இருவருமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் சமீபத்தில் தராசு ஷாம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணலில் இருபத்தி ஆறு தேர்தலை குறித்தும் நாம் தமிழர் கட்சி அந்த ஒரு தேர்தலில் எந்த அளவுக்கு வளருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி குறித்தும் வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னா, தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு பெரிய வாக்கு வங்கி வரப்போகுது அப்படின்னா அதிமுகவுடைய ஓட்டு அத்தனையுமே நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகுது அப்படின்றத கள நிலவரமாக இருக்கு அப்படின்றத ஒரு சில ஆதாரங்களோட பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் மணியும் தராசு ஷாமும் வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே அதிமுக ஒரு தலைவன் இல்லாத கட்சியாக இருக்கு அப்படின்ற காரணத்தினால கட்சியில இருக்கக்கூடியவங்களே சிதைந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அதிமுகவுடைய வாக்காளர்கள் ஒவ்வொருத்தருமே நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் அதிக அளவில் படையெடுத்து வராங்க அப்படின்றத எங்களுடைய கருத்து கணிப்பு தகவல்களை எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னும் இருபத்தி ஆறு தேர்தலுடைய முடிவுகளில் நம்ம இதை வெளிப்படையாகவே பார்க்க முடியும் அப்படின்றதான் தராசு ஷாம் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த ஒரு விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.